சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்பாவை பாடல் எண் 14. பாடலும் உரையும். உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான் செங்கற் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கை எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையத்து கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். முந்தி வந்து உங்களை எழுப்புவேன் என்று வாயால் வெறும் பேச்சு பேசிய நங்கையே, எழுந்திரி, வெட்கமில்லாதவளே, நாவின் நீட்சியை உடையவளே, உங்கள் வீட்டு புழைக்கடை தோட்டத்தில் உள்ள குளத்திலே செங்கழு நீர் பூக்கள் பூத்தன, ஆம்பல் மலர்கள் இதழ் குவிந்து வாய் மூடின. காவியாடை உடுத்தவரும் வெண்மையுடைய பற்களை உடையவருமான தவசீலர்கள் தாங்கள் பொறுப்பேற்றுள்ள திருக்கோயில்களை திறக்கச் சென்று விட்டனர். சங்கு சக்கரம் ஏந்திய நீண்ட திருக்கைகளையும் தாமரை கண்களையும் உடையவனை பாடுவோமாக. சிவா திருச்சிற்றம்பலம்.